இன்றைக்கு கர்த்தர் நம்மை குறித்த வெளிப்பாட்டை கொடுப்பார். பாருங்க, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை அழைக்கும் போது, நம்மை உண்டாக்கும் போது நமக்குன்னு ஒரு அழைப்பை வைத்திருப்பார், ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார். அதை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் ஒன்பது பதினைந்து.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
ம் ஆமென். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு பேசும். இந்த வசனத்தின்படியாய் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பாருங்க, கர்த்தர் இந்த சவுல் என்கிற பவுலை சந்திக்கிறார். பவுல் அப்படின்னா அது என்ன பாஷை? அப்படியே கிரேக்க பாஷை. சவுல் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன பாஷையில அந்த பேரை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது எபிரேயர் பாஷை. இப்ப பாருங்க, நமக்குன்னு ஒரு பேர் இருக்கும் இல்லையா? சோ இப்போ அந்த பேரு என்ன பேரு? ஜெயலட்சுமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன பேரு? தமிழ் பேர், அப்படிதானே? அதே மாதிரிதான் இந்த தேவனுடைய மனுஷனுக்கும் சவுல்ன்றது எபிரேயர் மொழியில வருகிற பெயர். பவுல் என்பது கிரீக் கிரேக்க மொழியில வருகிற ஒரு பெயராக இந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த சவுல் எப்படிப்பட்ட கொடூரன் அப்படின்னா, கிறிஸ்தவ மக்களை கொடூரமாக கொலை செய்து கொண்டு சபைகளை மூடிக்கொண்டு தேவாலயங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அடித்து நாசப்படுத்தி கொண்டே இருந்தானாம். ஆனா அப்படிப்பட்ட இந்த மனுஷனை கர்த்தர் ஒரு நாள் சந்திக்கிறார். அவன் தமஸ்குக்கு போகும்போது குதிரையில ஒரு பெரிய வெளிச்சத்தை, ராத்திரி நேரத்தில் ஒரு வெளிச்சம், சூரியனை போல ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். அதை கண்ட உடனே இந்த சவுல் சொல்லுகிறா, ஐயோ யாரு நீங்க, யாரு என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லுகிறார். அப்போ கார் அப்போ என்ன அர்த்தம்? சபையை துன்பப்படுத்தும் போது கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துவோம் அப்படின்னா அதை யாரை துன்பப்படுத்துறது போல? தேவனை துன்பப்படுத்துகிறதுக்கு ஈடாக இயேசுவே சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தானே. தேவ பிள்ளைகளை நாம் பல நேரத்துல நாமும் இயேசுவை துன்பப்படுத்துவோம் இல்லையா? அவிசுவாசமான வார்த்தைகளினால, அசுத்தமான பாவங்களினால கீழ்ப்படியாமையினால நம் கர்த்தரை துன்பப்படுத்துவோம். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட நமக்குள் வாசம் பண்ணும்படியாக ஆவியானவரை தந்தருளி இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியான நம்முடைய இருதயத்தில் இருக்கும்போது அவர் நம்மை உணர்த்தி நடத்துவார். அவர் நமக்கு சொல்லி சொல்லி நடத்துவார். இதை செய், இதை செய்யாத. நிறைய மனுஷ வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா எமோஷனல் பிரேக் டவுன் வரும். நம்மால கட்டுப்படுத்தவே முடியாது. ஏமாற்றங்கள், வேதனைகள், இழப்புகள், துரோகங்கள், இவையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கும். நம்ம உடைஞ்சு போயிடுவோம். அப்படிப்பட்ட நேரத்துல உள்ள இருந்து ஒரு மனுஷன் சொல்லுவான், நீ செத்து போயிடு அப்படின்னுவான். உள்ள இருந்து மனுஷன் சொல்லுவான், நீ செத்து போயிடு, நீ வாழவே தகுதி இல்லை, எதுக்கு உனக்கு இந்த வாழ்க்கை, செத்துடேன் அப்படின்னுவார். ஆனா கர்த்தர் சொல்லுவாரு, நான் உன்னை பலப்படுத்துகிற கர்த்தர், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், ரிவைவ், எழும்பி நில்லு, நான் உன்னோடு கூட உன்னோடு கூட உனக்குள் நான் வாசம் பண்றேன்னு சொல்லி கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். அப்போ நமக்கு வித்தியாசம் தெரியணும். நம்மை பலப்படுத்துகிறவர் யாரு? கர்த்தர் வாய்தன் சொல்லி யாரு? கர்த்தர், பரிசுத்த ஆவி. நம்மை பலவீனப்படுத்துகிறவர் யாரு? சாத்தான். நம்மை சாகணும், நம்ம அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு என்று சொல்லுகிற காரியத்தை கொண்டு வருகிறவன் யார் அப்படின்னா பொல்லாத சத்ரு. இவைகளை தான் மேற்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானுடைய பலன் வேண்டும். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இவர் ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பாக இவருடைய சவுல் என்பதற்கு எபிரேய மொழியாக்கம், எபிரேயர்ல அவருக்கு பேரை வச்சிருக்கிறார். இந்த மனுஷன் சாதாரணமான ஒரு மனுஷன் அல்ல. பென்யமீன் இவர் பெரிய ஒரு இஸ்ரவேலுடைய கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனுஷன். கமாலியேலுடைய பாதத்துல விழுந்து கிடந்து படிச்ச நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டவன். அவ்வளவு ஞானம் உள்ள மனுஷன் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல். ஆனா இவன் என்ன செய்கிறான் அப்படின்னா சபையை துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். பல நேரத்துல நமக்கு எல்லாமே தெரியும், ஆனாலும் ஏதோ ஒரு பாவத்தை நம்ம திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருப்போம். கர்த்தர் அதை உடைக்க அவர் முடிவெடுத்திருக்கிறாராம். பாருங்க, கர்த்தருடைய எண்ணம் என்ன அப்படின்னா அதிலிருந்து நம்மை விடுதலையாக்குவதுதான் கர்த்தருக்கு பிரியம். இந்த மனுஷனை கர்த்தர் சந்திக்கிறார். சந்தித்த உடனே அவருக்கு ரெண்டு கண்ணும் போகுது. என்ன போகுது? ரெண்டு கண்ணும் போகுது. போயிட்ட பிறகு அப்பதான் என்ன செய்யற, அவர் வீட்டுல உட்கார்ந்து மூணு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றார். மூணு நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற நேரத்துல ஒரு அனனியா என்கிற தீர்க்கதரிசியோடு கர்த்தர் பேசுகிறார். நீ போ, அந்த ஒரு மனுஷன் அங்க வீட்டுல இருக்கிறான், கண்ணை இழந்துட்டு இருக்கான், அவன் பேரு சவுலு. உடனே அனனியா சொல்றாரு, கடவுளே, இவன் தான் சபை எல்லாத்தையும் நாசப்படுத்தி கொண்டிருந்தான், இவனை போய் சந்திப்பது எப்போ, எப்படி? அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் அவன். நான் யாரு? நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் இவன். இவன் தான் புறஜாதிக்கு போய் என்னை குறித்து அறிவிக்கிறவன். அழிக்க நினைச்சவனை வச்சு கர்த்தர் அறிவிக்கிறவனாய் மாற்றி போட்டார். கைய மேல ஆமென் சொல்லிடுங்க. ஆமென், அல்லேலூயா.